வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா பன்னீர் பூமரம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அம்மா கிளம்பி விட்டாள். படபடவென்று கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த சேலைகளை எல்லாம் உருவி எடுத்தாள். ஒரு மஞ்சள் பைக்குள் திணித்தாள். அந்த திணிப்பில் ஒரு வேகம், எதையோ சொல்கின்ற வேகம். கொல்லை பக்கம் போனாள். அது நடையா இல்லை. சலசலவென்று தொட்டி தண்ணீரை அள்ளி முகத்தில் அடித்து கொண்டாள். சேலை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டே பூஜை முடுக்கிற்கு வந்தாள். வரிசையாய் சாமி படங்கள், இடது ஓரமாய் அப்பா படமும் இருந்தது. அப்பா பன்னீர் பூ மரத்தடியில் நின்றிருந்தார். அம்மா அதன் முன் கண்களை மூடி அப்படியே நின்றாள். அம்மாவுக்கு கையெடுத்து கும்பிடத் தோன்றாது. அப்படியே கண்களை மூடிக்கொண்டு நிற்பாள். சில சமயம் உதடு மட்டும் துடிக்கும். சில சமயம் கண் பட்டையும் கன்னத்து சதையும் துடிக்கும். இது அவள் பாஷை. சில கணங்கள் அப்படியே நின்றாள். கர கரவென்று கண்ணீர் கன்னத்து மேட்டில் ஏறி இறங்கிற்று. கன்னத்து சதை கனிந்து ஆடிற்று. கோவிந்த கண்களை மூடிக்கொண்டான். அம்மாவின் முகத்தை பார்க்க முடியவில்லை. வாசலுக்கு வந்தான். வீதியை பார்த்தான். மனசை சமாதானப்படுத்த முடியவில்லை. அது எந்த வேடிக்கைக்கும் அடங்குவதாக இல்லை. மீண்டும் அம்மாவை பார்த்தான். உள்ளங்கையால் கன்னத்தோடு வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். திருநீரை அள்ளி நெற்றி நிறைய பூசிக்கொண்டாள். கிளம்பட்டுமாப்பா? என்னம்மா இது? வரையா. ஊர்ல போய் என்ன பண்ண போற? ஒரு வாரம் இருந்துட்டு போயேன். இப்படி ரெண்டுங்கட்டா நேரத்துல கிளம்பினா? வர்றேன்யா, இன்னொரு வாட்டி வர்றேன். ஊர்ல தனியா தானே இருக்கணும். இங்கதான்ப்பா தனியா இருக்கிறாப்புல இருக்கு. கோவிந்தன் நெஞ்சில் சுடீர் என்று ஒரு சாட்டை சுடுக்கிற்று. ஒரு கணம் அதை சமாளித்து நிமிர்ந்தான். சரி, காலம்பர போகலாம். காலையில சந்தைக்கெடு, கூட்டம் பஸ்ல தொத்திக்கிட்டு நிற்கும். ஒரு வாய் சாப்பிட்டுட்டாவது கிளம்ப. வயிறு பம்முன்னு இருக்குப்பா. அப்புறம் உன் இஷ்டம். வரட்டுமாயா? ம். அவளை எங்க காணோம் சொல்லிட்டு கிளம்புற. காமு, ஏய் காமு! கோவிந்த முகம் மாறிற்று. வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு அடுப்பறைக்கு போனான். கொல்லை பக்கம் பார்த்தான். கிணற்றடியிலும் இல்லை. படபடவென்று வீதிக்கு வந்தான். பாப்பக்கா வீட்டு வாசலில் நின்று குரல் கொடுத்தான். பதில் இல்லை.
தெருமுக்கை ஒட்டியுள்ள மிட்டாய் பாப்பா சந்தில் பார்த்தான். அங்கும் இல்லை. உதட்டை பிதுக்கிக் கொண்டே திரும்பினான். மனக்குரலை கூவிற்று. எழுந்து உட்கார்ந்து கொண்டு ஆங்காரமாய் ஆடிற்று. ஏன் இப்படி செய்கிறாள் என்று விளங்கவில்லை. கோபத்தில் உடல் பதறியது. அது வெறும் உடல் பதட்டமாயில்லை. காமு நல்லவள்தான், குணமாக நடந்து கொள்பவள்தான். ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ அவளிடம் இல்லை. ஆனால் ஆசை உண்டு. படபடவென்று உயர வேண்டும் என்ற ஆசை, ஸ்கூட்டர் வாங்க வேண்டும் என்ற ஆசை, தனக்கென்று சொந்தமாய் ஒரு பிளாட் வாங்க வேண்டும். அந்த தெருவில் இருப்பவர்களைப் போல் விரைவிலேயே எல்லாவற்றையும் தொட்டுவிட வேண்டும். அந்த ஆசைதான் அவளுக்கு. அந்த ஆசையை தொட அவள் கிராமத்து வீட்டுக்கு குறி வைத்தாள். ஊர்ல அம்மா இருக்கிற வீட்டை விலை பேச வேண்டியது தானே? எப்படியும் 30,000 போகும் இல்ல? முடியாது காமு. ஏன்? அம்மாவுக்கு அதுல இஷ்டம் இருக்கிறதா தெரியல. இஷ்டம் இல்லையா? நீங்களும் நானும் அங்கேயா போய் குடித்தனம் பண்ண போறோம்? இல்ல நம்ம பிள்ளைக தான் போக போகுதுகளா? எப்படியும் விற்கத்தானே? உனக்கு புரியாது காமு. என்ன புரியாது? உங்க அம்மா தான் விவரங்கட்டத்தனமா பேசுதுன்னா நீங்களுமா? அம்மாவுக்கு அந்த வீட்டை விற்க இஷ்டம் இல்லை. அதான் ஏங்கிறேன். அது எங்க பூர்வீக வீடு, எங்க தாத்தாவோட தாத்தா கட்டினது. பரம்பரை பரம்பரையா அதே வீடுதான். அம்மா தன் காலத்தையும் அந்த வீட்டுல கழிக்கணும்னு நினைக்கிறாங்க. காலம் போன கடைசியில ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆச்சுன்னா உனக்கு அந்த பயம் தானாக்கும்? பின்ன அம்மாவுக்கு இந்த நகரம் எல்லாம் ஒத்து வராது. இங்க இருக்க மாட்டாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ண தெரியாது. கேஸ் அடுப்பு பழக்கம் இல்ல. அவங்களுக்கு யார் கூடயாவது பேசிக்கிட்டே இருக்கணும். இங்க சரிப்பட்டு வராது. அவங்க மனசு போல அங்கேயே இருக்கட்டும். இருக்கட்டும், வேண்டாங்கள, ஊர்ல இருக்கட்டும். அங்க வீட்டை வித்துடலாம். ஒருத்தருக்கு அது எதுக்கு அவ்வளவு பெருசு? அதே தெருவில் வாடகைக்கு பார்க்கலாம். உனக்கு இன்னும் புரியல. என்ன புரியலையாம்? எங்க அப்பாவுக்கு வீட்டு முன்னாடி இருக்கே பன்னீர் பூமரம், அதுனா உசுறு. அப்பாவோட உறவெல்லாம் கூட அதை ஒட்டித்தான். அதனால அம்மாவுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? அதான் உனக்கு புரியாதுன்னேன். அது கிழக்கு பார்த்த வீடு. வாசலை ஒட்டித்தான் அந்த மரம். பன்னீர் பூ மரம் கொப்பும் குலையுமாக தெருவை அடைத்து நிற்கும். அது அள்ளி அள்ளி வீசுகிற காற்றும் அந்த காற்றில் மிதக்கிற பன்னீர் பூவின் மணமும் மனசில் சுழன்று கொண்டே இருக்கிறது. வாசல் படியை ஒட்டித்தான் அந்த மரம். வீட்டிற்குள் நெல்லு மூட்டையோ பருத்தி மாறோ எடுத்து கொண்டு போனால் மரம் இடிக்கும். சலவை தொழிலாளியின் அழுக்கு பொதியை பிடித்து இழுக்கும். கொய்யா பழத்துக்காரியோ கீரைக்காரியோ மரத்தில் இடிக்காமல் வீட்டுக்குள் வர முடியாது. பச்சை குழந்தை மாதிரிதான் அது. வீட்டிற்குள் வருவோர்களையும் போவோர்களையும் கை நீட்டி வழிமறித்து விளையாடும். கடைசியாக அப்பாவை குளிப்பாட்டி தூக்கி கொண்டு போகும்போது ரொம்ப சிரமமாயிற்று. அது ரெண்டு கையாலும் கட்டி பிடித்து கொண்டாற் போல்தான் ஆயிற்று. அப்பா விட்ட தண்ணீருக்கு மரம் விட்ட கண்ணீர் மாதிரிதான் அன்று ஆயிற்று. ரொம்ப சிரமப்பட்டுதான் அன்று பிரேதம் வெளியேறிற்று. அப்பா பிரியப்பட்டு எந்த உயிரையும் வளர்க்கவில்லை. அவர் மனசெல்லாம் இந்த மரம்தான். ரொம்ப ஆழமாக வேர் விட்டு விட்டது. குடம் குடமாய் தண்ணீர் ஊற்றுவார். மண் குடித்து கொண்டுதான் இருக்கும். இறைக்க இறைக்க சுமந்து கொண்டு வந்து ஊற்றுவார். தெப்பமாய் தண்ணீர் நிற்க வேண்டும். அப்போதுதான் மனசு குளிரும். சித்திரை கோடையில் ஆற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து வருவார். 2 தகர டின்களை ஒரு நீண்ட மூங்கிலில் முன்னும் பின்னுமாய் கட்டி கொள்வார். காவடி மாதிரி தூக்கி கொண்டு தங்கு தங்கென்று ஓடி வருவார். ஊளை சதையெல்லாம் குதித்து கும்மாளம் போடும். அப்பா அதை எவ்வளவு பிரியமாக செய்வார் என்பதை பார்த்தால்தான் புரியும். கோவிந்து 7 வருஷம் கழித்துத்தான் பிறந்தான். அதுவரை அந்த குறையை அந்த மரம்தான் போக்கிற்று. அந்த வீட்டுக்கு மட்டுமல்ல, அந்த தெருவிற்கே அந்த மரம்தான் அழகு. வெளியேறென்று பூத்து குலுங்கும் வாசனை தெருவையே தூக்கும். இது எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியான வாசனை. அந்த வாசனைக்காகவே அந்த தெருவிற்கு வருகின்ற கூட்டம் இருக்கிறது. பக்கத்து தெருவில் வேலை செய்கிற சித்தாள் கொத்தனார்களுக்கெல்லாம் கூட இந்த மர நிழல் மீது பிரியம். மதிய சாப்பாட்டிற்கு இங்குதான் வருவார்கள். வாசலை அடைத்து உட்கார்ந்து கொள்வார்கள். சாப்பாடு என்பது ஒரு சாக்குதான். அந்த மர நிழல் தரும் சுகத்திற்காகத்தான் அந்த கூட்டம். அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். அது அவருக்கு பெருமிதம். அவர் மனம் ஆனந்த திளைப்பில்தான் இருக்கும். மரத்தின் இலை அசைவு, கிளை முனங்கல், பனி போல் ஓசை காட்டாது உதிரும் பூ, மெல்ல வந்து மோதி திரும்பும் காற்று, காற்றில் மிதக்கும் பன்னீர் பூ வாசனை, அந்த வாசனை கிளப்பும் ஆனந்தம், இதையெல்லாம் அனுபவிக்க தனி மனசு வேண்டும். அப்பாவுக்கு அது நிறையவே இருந்தது. வாசல் முழுக்க பன்னீர் பூ பூத்து பூத்து சிதறி கிடக்கும். மழை துளி மாதிரி சிதறி கிடக்கும். அந்த பூவின் அழகே தனி, வெளியேறென்று இருக்கும். கோவிந்து அந்த பூவை வாயில் வைத்து ஊதுவான். அதுவும் 4-5 பூக்களை மொத்தமாக வைத்து ஊதினால் அது கிளப்புகின்ற ஓசையே அலாதிதான். காலையில் பள்ளிக்கூடம் போகின்ற சிறுசுகளுக்கெல்லாம் அதுதான் விளையாட்டு. பூ பொறுக்குவதற்கென்றே சிறுசுகள் கூட்டம் ஓடி ஓடி பொறுக்கும். அதற்காகவே பூத்தது போல் பூவும் சிதறி கிடக்கும். சில சமயங்களில் 4-5 வாண்டுகள் சேர்ந்து கொள்ளும். ஒவ்வொன்றின் வாயிலும் 4-5 பூக்கள் பூ என்ற கோரசாக ஊதிக்கொண்டே போகும். நல்ல வேடிக்கைதான் அது. அபூர்வ நாதம். அந்த ஒலியை விட அதை ஒலிக்கின்ற சிறுசுகளின் முகம் போகிற போக்கிருக்கிறதே, அதுதான் ரசம்.
சின்ன மாடன் பாட்டியும் ஒச்சாயி பாட்டியும் கூட வீட்டு புழுக்கத்தை தணிக்க இங்குதான் வருவார்கள். முதுகை மரத்தில் சாய்த்து கொண்டால் அதுகளுக்கு உலகமே காணாது போய்விடும். அத்தனை சுகம். அப்பாவின் காலத்துக்கு பின் அந்த மரம் அம்மாவின் மனசில் வேறு விதமாக வேர் பிடிக்க தொடங்கிற்று. அந்த மரம் அப்பாவின் நிழலாக விழுந்துவிட்டது. அப்பா நின்ற இடம், ஈசி சேர் போட்டு உட்கார்ந்த இடம், அப்பா நடை வாசலில் படுத்த இடம். நடை வாசலில் காற்று ஜிலு ஜிலு என்று கொட்டும். மேல் துண்டை விரித்து படுத்து விடுவார். பன்னீர் பூக்கள் அவர் உடலெல்லாம் சிதறி கிடக்கும். இப்படி ஒவ்வொரு நினைவும் அம்மாவை துரத்தி அடிக்கத் தொடங்கிற்று. இப்போது அவள் பார்வையில் அது மரம் இல்லை, மனசோடு சம்பந்தப்பட்டது. அதற்கு சந்தனம் இடுகிறாள், குங்குமம் இடுகிறாள். இருள் இறங்கியதும் அதன் காலடியில் நெய் விளக்கு சுடர் விடுகிறது. பஸ் கிளம்பப் போகிறது. அம்மாவுக்கு ஜன்னலோர சீட். கோவிந்து வெளியே நின்றிருந்தான். எப்பா அழைத்தாள். என்னம்மா, ஏன் வாடலா இருக்க கேட்டாள். இல்லையே. இல்லைன்னு சொன்னா ஆச்சா? நம்ம வீட்டை விற்கிறது பெரிய காரியம் இல்லை. வித்துடலாம்யா, அது என்ன விலைக்கு போக போகுது? வாங்குறவன் அந்த மரத்திற்காக வாங்கினாதான் உண்டு. ஆ, விசாரிப்பா, யாருன்னா கேட்டா கொடுத்துடலாம். ஆமா, எத்தனையோ பேர்களை மனசுகளை ஒன்னா சேர்த்து கட்டி போட்டது அந்த மரம். அது உங்களை பிரிச்சிடப்படாது. பஸ் கிளம்பிற்று. வீட்டை விற்பது என்ற முடிவாயிற்று. எல்லாவற்றையும் மனசை பார்த்தா செய்ய முடிகிறது. மனசை ஏமாற்றத்தான் எத்தனையோ வித்தைகள் உள்ளன. ஒரு மனசை திருப்ப இன்னொரு மனசும் உள்ளேதான் இருக்கிறது. திரும்ப திரும்ப மனசை திருகி கொண்டிருந்தால் திரும்பாமலா போய்விடும். கோவிந்துக்கு மனசு திரும்பிவிட்டது. அம்மா மனசு திரும்பியதா என்று தெரியாது. ஆனால் அவள் விலகி நின்று விட்டாள். அந்த தெருவில் அந்த வீட்டை வாங்க ஒருவரும் இல்லை. எல்லாம் வாய்க்கும் வயிற்றுமாக நிற்கிறது. வீடும் விசாலமானதில்லை. 8 முழ வேஷ்டியை விரித்தாற்போல் சதுரமாய் ஒரு ஹால்தான் உருப்படி. இடது ஓரம் அடுப்படி, வலது கோடியில் ஒரு தடுப்பு சுவர், அதுதான் அறை என்று சொல்லக்கூடியது. மண் வீடுதான், ஆனாலும் மனசு புழங்கின இடம். வருத்தம்தான், எல்லோருக்கும் வருத்தம்தான். துக்கம் விசாரிப்பது போல வந்து விசாரித்து விட்டு போனார்கள். அமாவாசைக்கு அடுத்த நாள் பத்திரம் பதியப்பட்டது. கருத்த ராவுத்தர் தான் பத்திரம் முடித்தார். ராவுத்தருக்கு அப்படி ஒன்றும் வயசாக தெரியவில்லை. அவர் குழந்தைகள் எல்லோரும் துபாயில் இருக்கிறார்கள். ஒரு வருஷம் துபாயில் தான் இவரும் இருந்தார்.
மெயின் ரோட்டை ஒட்டியுள்ள காலி இடத்தை எல்லாம் கூட இவர்தான் கிரயம் பண்ணி போட்டிருக்கிறாராம். இந்த வீட்டுக்கு எல்லோரும் 30 தான் மதிப்பு போட்டார்கள். ராவுத்தரிடம் ஒரு பேச்சுக்கு 40,000 என்று சொன்னது மறுப்பு சொல்லவில்லை, பேரம் பேசவில்லை, ஒப்புக்கொண்டார். ஆளும் ரொம்ப எளிமை. ஆட்டு தாடியும் விளையர் என்ற குல்லாவும் அவருக்கு பொருத்தம். பத்திர ஆபீஸில் வேலை முடிந்தது. ராவுத்தர் அம்மாவையும் கோவிந்தையும் ஹோட்டலுக்கு சாப்பிட கூப்பிட்டார். இது ஊர் வழக்கம்தான். சொத்தை விற்பவர்களுக்கு வாங்கியவர்கள் சாப்பிட கொடுக்க வேண்டும். வாங்கம்மா, சாப்பிடலாம். நல்லது, நாங்க கிளம்புறோம். அப்படி சொல்ல வேண்டாம், வெளியில சாப்பிடுறதில்ல என்றாள் அம்மா. இளநீராவது சாப்பிடலாம். தப்பிதமா நினைச்சுக்க வேண்டாம், பழக்கம் இல்ல. நீங்க என்கிட்ட ஒரு டம்ளர் தண்ணீராவது வாங்கி சாப்பிடணும். சந்தோஷமா சாப்பிடுறேன். நான் வருத்தப்பட்டு இந்த வீட்டை உங்களுக்கு கொடுக்கறதா நினைச்சுடப்படாது. நீங்களும் அந்த பகவான் புண்ணியத்துல நல்லா இருப்பீங்க. ராவுத்தர் கண்ணை மூடிக்கொண்டார். ஒன்றும் பேசவில்லை. வீடு திரும்புகிறது வரை வாய் திறக்கவே இல்லை. அவர் கண்தான் மேலும் கீழும் அலைந்தது. எதையோ தேடுகிறார் போல் படபடத்தது. வீட்டிற்குள் கூட தயங்கி தயங்கித்தான் நுழைந்தார். வாங்க, இனி இது உங்க வீடுதான். அம்மாவின் குரல் உடைந்தது. ராவுத்தர் அம்மாவின் முகத்தை பார்த்தார். பின் தலையை எங்கோ உயர்த்தி எதையோ பார்த்தார். சட்டென்று பார்வை மரத்துக்கு தாவியது. வாசல் முழுக்க உதிர்ந்து கிடக்கும் பன்னீர் பூக்களை பார்த்தார். 3-4 பரம்பரையா இங்கதான் ஜாகை. கோவிந்து நகரத்து பக்கம் போயாச்சு. நமக்கு இந்த ஊர்தான்னு ஆயிடுச்சு. இனி அவன் இந்த பக்கம் வரவே மாட்டான். பிற்பாடு செய்யறதை இப்பவே செய்துட்டா போச்சு. அதிக சந்தோஷம் தானையா முக்கியம். அம்மா, இப்பவும் சொல்றேன், இது உங்க வீடுதான். நீங்க இங்கேயே இருக்கலாம். எதுக்கு வாடகை வீடு தேடணும்? அந்த மனசு போதும்யா, நிறைவா இருக்கு. இது உபச்சார வார்த்தை இல்லைம்மா. கடவுள் உமக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டான். அம்மா கிழக்கு திசை பார்த்து கை கூப்பினாள். நீங்க இங்கதான் இருக்கணும். அம்மா ராவுத்தர் முகத்தை பார்த்தாள். இதையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி தனதாக்கிக்கிற முடியாது. இந்த சுவருக்கும் இந்த இடத்துக்கும் வேண்டுமானால் நான் விலை கொடுத்திருக்கலாம். இந்த மரம் எத்தனை பேர் மனசுல வேறு விட்டிருக்கு தெரியுமா? மண்ணுல நிக்கிற இதோ இந்த மரத்தை வெட்டி சாய்ச்சி போடலாம். ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒவ்வொரு விதமா இது கிளை விட்டிருக்கே, அதை வெட்டி எடுக்க முடியுமா? அம்மா பார்வையை மாற்றாமல் ராவுத்தர் முகத்தையே பார்த்தாள். அவர் முகம் கனிந்து சிவந்திருந்தது. அம்மா, நான் சிறு பிள்ளையா இருக்கிறப்பவே இந்த மரத்தோட சிநேகம். வடக்கு பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். அப்பெல்லாம் நாங்க குடியானவங்க தெருப்பக்கம் நடமாடக்கூடாது.
ஆனாலும் நான் இந்த தெரு வழியாத்தான் போவேன். எங்க ஆத்தா கூட திட்டும். அப்ப எனக்கு புரியலை. எனக்கு இந்த பன்னீர் மரத்தை, பன்னீர் பூ மரத்தை பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும். பன்னீர் பூ எடுக்கிறதுக்குன்னே வருவேன். 2 ஜேப்பியிலும் எடுத்து நிரப்பிப்பேன். வாய் நிறைய பூவை வச்சு நாயனம் ஊதிக்கிட்டே திரிவேன். இப்ப கூட இந்த தெரு பக்கம் வந்தா எனக்கு அந்த ஓசைதான் கேக்குது. அந்த பூ மணம்தான் என் மனசை குடையுது. இந்த மர நிழல் தான் மனசுல நிறையுது. அப்ப இவ்வளவு சௌகரியமா இந்த தெருவுல வந்து இந்த மரத்தடியில நிக்க முடியாது. அம்மா ராவுத்தர் முகத்தை பார்த்தாள். அவர் கண்ணில் ஒரு முத்து திரண்டிருந்தது. அவர் அதை சிரமப்பட்டு அடக்கினார். இந்த வீட்டுக்கு விலை பேசுறாங்கன்னா உடனே நாம வாங்கணும்னு நினைச்சேன். சொத்து சேர்க்கிற ஆசையில வாங்கல. எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா. எனக்கு இந்த மரத்தை யாரும் சிதைச்சுடப்படாது. அம்மா முகத்தில் பிரகாசம் கூடிற்று. தேடி தேடி அலைந்து கொண்டிருப்பது சட்டென்று கையில் அகப்பட்டு விட்டாற்போல் ஒரு பரவசம். இப்படி வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. இன்னமும் ஏன் அங்கேயே நின்னுகிட்டு இருக்கணும்? உள்ள வாங்க. அம்மா உள் வாசல் கதவை அகல திறந்தாள். திமு திமுவென்று காற்று வீட்டுக்குள் பாய்ந்திற்று. அந்த வேகத்தில் ஒன்றிரண்டு பன்னீர் பூக்கள் அவர்கள் மீது விழுந்தன. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.